வணக்கம். இன்னைக்கு வீடியோல துலாம் ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலனையும் குரு பெயர்ச்சி பலனையும் ஒரே வீடியோல பார்க்க போறோம். தமிழ் புத்தாண்டு நடந்து 2 வாரத்திலேயே, அதாவது சித்திரை 18ஆம் தேதி, இங்கிலீஷ்ல மே 1ஆம் தேதி அன்னைக்கு குரு பெயர்ச்சி நிகழுது. இந்த வருஷத்தை பொறுத்த அளவுல குரு பெயர்ச்சியை தவிர ராகு கேது பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ நடக்காததுனால நம்ம ஒரே வீடியோல பார்க்க போறோம். குரு பகவான் உங்களுக்கு 7ஆம் இடமான மேச ராசியிலிருந்து 8ஆம் இடமான ரிஷப ராசிக்கு போறார். அப்ப துலாம் ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு போய் மறைஞ்சிட்டார்னா மிகப்பெரிய பிரச்சனையா, பொருளாதாரத்துல சிக்கல் வந்துருமா, பொருளாதாரத்துல எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது, இருக்கிற பணம் எல்லாமே போயிடும் அப்படின்னு நிறைய வீடியோவை பார்த்து மனம் குழம்பி போயிருப்பீங்க. அந்த மாதிரி எந்த ஒரு வீடியோவையும் பார்த்து குழப்பமே வேண்டாம். இந்த குரு பெயர்ச்சியில் 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்திற்கு வரும் குரு உங்களுக்கு நல்லதை செய்வார். எப்படி செய்வார்? ஆச்சரியமா இருக்கு. 8ல குரு பொதுவாகவே நல்லது செய்ய மாட்டாரு. இங்கதான் ஜோதிடத்துல முழுமையாக பார்த்து பலன் சொல்லணும். முழுமையாக தெரியாம வெறும் அடிப்படை விதியை மட்டும் வச்சுக்கிட்டு ஜோதிட பலன் பார்க்கும்போதுதான் 8ல இருக்கிற குரு நல்லது செய்ய மாட்டார் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதனாலதான் உங்களுக்கே குழப்பம், பயம். எப்பவுமே ஏதாவது ஒரு இடத்துல கிரகங்கள் வரும் பொழுது பொதுவா இருக்கக்கூடிய விதிகளை பார்க்காம அதன் விதிவிலக்குகளையும் பார்க்கணும். எப்பவுமே விதிகளை மட்டும் பார்த்துட்டு இப்படி ஆயிடும் அப்படி ஆயிடும்னு நெகட்டிவாக இந்த வருஷத்தையோ இந்த குரு பெயர்ச்சியோ நீங்க எதிர்நோக்கினால் அல்லது அதை தொடங்குனீங்கன்னா இந்த வருஷம் எப்படி சிறப்பாக இருக்கும்? முதல்ல பிரபஞ்ச ஈர்ப்பு விதின்னு சொல்லக்கூடிய லா ஆஃப் அட்ராக்ஷன் படி எனக்கு நல்லது நடக்கும், இந்த வருடம் நல்லதா இருக்கும், இந்த குரு பெயர்ச்சி சிறப்பாக இருக்கும் அப்படின்னு முதல்ல நம்ம நம்பணும். குரு 8க்கு வந்துடுறாருன்னு சொன்னவங்க 8ஆம் இடத்திலிருந்து 7ஆம் பார்வையாக உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை பாக்குறாரு, அதை குறிப்பிட மறந்துட்டாங்களோ? அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்ப சுப விரயங்கள் ஏற்படும். வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, வீட்டில் சுபகாரியங்கள் நடத்துறது, சுபகாரிய பேச்சுவார்த்தையில ஒரு சுமூகமான உடன்பாடு ஏற்படுறது, உங்களுக்கு பல விஷயங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கிறது, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு சிக்கல் தீரும். அப்ப இதையெல்லாமே பார்க்கணும். இன்னொன்னு, 8ஆம் இடம் என்பது யாரோட வீடு? உங்கள் ராசி அதிபதியோட இன்னொரு வீடு. அப்ப அந்த வீட்டிற்கு குரு வரார். இப்ப என்ன தருவார்? மறைபொருள் ஞானம். அப்ப உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்குள் இருக்கும் தனித்துவம் வெளிப்படும், உங்கள் திறமை வெளிப்படும். நீங்க யார் அப்படிங்கிறத நீங்களே, அது 5 வயசா இருக்கலாம், 50 வயசா இருக்கலாம், துலாம் ராசிக்காரங்க தன்னை உணர்ந்து தன் திறமையை தானே நம்பக்கூடிய ஒரு அருமையான ஆண்டாக, அருமையான குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். குரு உங்கள் ராசிக்கு 8ல இருக்கார். சரி, 8ஆம் இடத்துல இருந்து 5ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 12ஆம் வீடான கன்னி ராசியை பார்க்கிறார்.
ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான விருச்சிக ராசியை பார்க்கிறார். அதே மாதிரி தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை, அதாவது மகர ராசியை பார்க்கிறார். அப்ப சுகஸ்தானம் குரு பார்வை பெறுது, தனஸ்தானம் குரு பார்வை பெறுது. தனஸ்தானத்தை யார் பார்க்கிறா? தனகாரகனான குரு தனஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப தனவரவு தாராளமாக இருக்கும். இதையெல்லாம் பார்க்காம வெறுமன கன்னி ராசிக்கு இப்படி இருக்கும், துலாம் ராசிக்கு அப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்க கூடாது. கன்னி ராசிக்கு 8ல இருந்த குரு கண்டிப்பா பணத்துல பிரச்சனையை கொடுத்தாருன்னு நான் போன வீடியோல சொல்லியிருப்பேன். ஆனால் துலாம் ராசிக்கு 8க்கு வரக்கூடிய குரு நிச்சயமாக நல்லதை செய்வார். இங்கதான் ஜோதிட சூட்சுமங்கள் அடங்கியிருக்கு. இது தெரியாம தான் நிறைய வீடியோவை பார்த்துட்டு நம்ம பயப்படுறோம், பதட்டப்படுறோம். எப்பவுமே பயமோ பதட்டமோ இல்லாமல் ஜோதிடத்தை எதிர்கொள்ள பழகிக்கிங்க. நீங்க எந்த ஜோசியர்கிட்ட போய் உங்கள் ஜனனகால ஜாதகத்தை காமிச்சாலும் அதிலிருந்து ஒரு தன்னம்பிக்கையான கருத்தையும் அதிலிருந்து ஒரு தெளிவையும் பெற்று வர மாதிரி தான் நீங்க ஜோதிடர்களை போய் அணுகணும். இந்த பயமுறுத்துற ஜோதிடர் உங்களை பார்த்து இதை பண்ணணும் அதை பண்ணணும் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், இந்த வருஷம் கம்முன்னு இருக்கணும். கம்முன்னு இருக்கிறதுக்கு எந்த வருஷமுமே கிடையாது. உங்களுக்கு என்ன கிரக அமைப்பு இருந்தாலும் அப்போ அதுல என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கிட்டு சில நேரங்கள்ல கூடுதல் விழிப்புணர்வா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணுமோ தவிர கம்முன்னு இருந்தா எதுவும் வராதா அப்படின்னா கண்டிப்பா இருக்காது. கம்முன்னு ஒருத்தரால இருக்கவே முடியாதுங்க. ஒரு வருஷத்தை கம்முன்னு வேஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து எங்கிட்ட ஜாதகமே பார்த்து போன வருஷம் இதெல்லாம் ஏன் பண்ணலைன்னு கேட்டா அப்ப தலையில அடிச்சுட்டு அழுது புலம்பி ஒரு பிரயோஜனம் இருக்கு. அப்ப இந்த 8ஆம் இடத்தில் இருக்கும் குருவின் சூட்சுமத்தை தெரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை இந்த ஒரு வருஷம் நீங்க வந்து செயல்படுத்தினால் நீங்க யாருன்னு நீங்க நம்புவீங்க, ஊர் நம்பும், உலகம் நம்பும். உங்க திறமையை இந்த ஊரும் உலகமும் மதிக்கும், அங்கீகரிக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான குரோதி வருடமாகவும் அருமையான குரு பெயர்ச்சியாகவும் இது இருக்கும். துலாம் ராசியில வந்து சித்திரை நட்சத்திரம் 3, 4ஆம் பாதம் இருக்கும். அதே மாதிரி சுவாதி நட்சத்திரம் 1, 2, 3, 4ஆம் பாதம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் வந்து 1, 2, 3ஆம் பாதம் வந்து இந்த துலாம் ராசியில இருக்கும். இதுல சித்திரை நட்சத்திரம்ங்கிறது செவ்வாயோட நட்சத்திரம், சுவாதிங்கிறது ராகுவின் நட்சத்திரம், விசாகம்ங்கிறது குருவின் நட்சத்திரம். துலாம் ராசியில எந்த நட்சத்திரமா இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சி நல்ல பலன்களை தரும் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அப்புறம் துலாம் ராசியில அதிபதி சுக்கிரன் தெரியும். இங்கே எந்த கிரகம் உச்சம் பெறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா சனி பகவான் இங்கே உச்சம் பெறுகிறார். சூரியன் இங்கே நீச்சம் பெறுகிறார். துலாம் ராசியில தான் சூரியன் நீச்சம் பெறுகிறார். அப்ப துலாம் ராசியினர் இன்முகத்தோடு பேசக்கூடியவர்கள், கடுகடுன்னு முகத்தை வச்சிட்டு இருக்க மாட்டாங்க. முகம் இறுக்கமாக காணப்படாது. எங்க குருஜி நான் அப்படிலாம் இல்ல, போன வருஷமெல்லாம் வந்து ரொம்ப டஃபா இருந்துச்சு அப்படின்னா அது கோச்சார கிரக அமைப்பு தானே தவிர இயற்கையான சுபாவம்னு பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள் சற்று இன்முகமாக இருப்பாங்க.
எவ்வளவு பேசினாலும் எவ்வளவு சிக்கல் வந்தாலும் உடனே தன்னோட கோபத்தை வெளிப்படுத்தாதவர்கள். காரணம், சூரியன் இங்கே நீச்சம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான துலாம் ராசிக்கு 8ல குரு பயிற்சி அது இதுன்னு சொல்லி நெகட்டிவா இல்லாமல் பாசிட்டிவாக நீங்க இந்த வருஷத்தை எதிர்கொள்ளுங்கள். இந்த குரு பயிற்சியை நீங்க சந்தோஷமாக எதிர்கொள்ளுங்கள். அருமையான வாழ்க்கையை இந்த குரு பயிற்சி தரும். விவசாயம், கலைத்துறை, அரசியல், அறிவியல், மாணவ மாணவிகள், விளையாட்டு துறையை சார்ந்தவர்கள், அறிவியல் துறையில் இருக்கக்கூடியவர்கள், இதுல நான் ஏதாவது ஒன்று ரெண்டு சொல்லாம இருந்தாலும் சரி, எந்த துறையில் இருந்தாலும் எந்த வயதில் இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சியும் இந்த குரோதி வருடமும் அருமையான பலனை தரும். இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது தமிழ் ஆண்டுகள் 60க்கும் ஒவ்வொரு பெயர்ல ஒவ்வொரு வருஷத்தையும் சொல்லுவோம். அப்படி போன வருஷத்தை சோபகிருது வருஷம்னும் இந்த வருஷத்தை குரோதி வருஷம்னு சொல்றோம். குரோதினா என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா விரோதம், திருட்டு, நெருப்பு, பகை, இதெல்லாம். அப்ப பகை விரோதம் வந்துருமா? பத்தாததுக்கு 8ல குருன்னு வேற சில வீடியோல சொல்லிட்டாங்களே அப்படின்னா, துலாம் ராசியினருக்கு இந்த குரோதி வருடத்தால் விரோதம் வராது, பகை வராது. நீங்க திருட்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ உங்களோட விலை உயர்ந்த பொருள்கள், வண்டி வாகனங்கள், ஆபரணங்கள், செல்போனு, பத்திரங்கள், ஏதாவது முக்கியமான சர்டிபிகேட்ஸ், இது எல்லாத்தையும் எச்சரிக்கையா வைக்கணும். எங்கேயும் கொண்டுட்டு போனா வண்டியில வச்சுட்டு ஏனோ தானோன்னு இருக்கக்கூடாது. பேங்க்ல போய் பணம் எடுக்க போனா பணம் எடுத்துட்டு நேரா வந்துடணும். முடிஞ்ச வரைக்கும் பணத்தை அதிகமா கொண்டுட்டு போகாம ஆன்லைன்ல டிரான்ஸ்ஃபர் பண்றது, அல்லது ஏதாவது ஒரு செக் கொடுக்கறது, டிடி எடுத்து கொடுக்கறது, இந்த மாதிரி கொடுக்கறத பாருங்க. பத்திரங்கள் இல்ல ஏதாவது ஒரு சர்டிபிகேட்லாம் இருந்ததுன்னா வண்டியில வச்சுட்டு போகாதீங்க. வண்டியவே கூட ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிட்டு லாக் பண்ணிட்டோமான்னு பார்த்துட்டு போங்க. பாதுகாப்பான இடத்துலதான் வண்டியை நம்ம நிறுத்தி இருக்கிறோமாங்கிறதையும் உறுதி பண்ணிங்க. முடிஞ்ச வரைக்கும் எங்கேயாவது வந்து சிசிடிவி கேமரா இருக்கிற இடம், மக்கள் அதிகமா கூடுற இடம், அந்த மாதிரி இடங்கள்ல வண்டி நிறுத்துங்க. உங்க வண்டியை எங்கேயாவது இருட்டான இடத்துல தனியா நிறுத்தாதீங்க. இதையெல்லாம் மட்டும் நீங்க இந்த குரோதி வருடத்துல கவனமாக தான் பாத்துக்கணும். ஏன்னா இதுலெல்லாம் உங்களுக்கு இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னதான் பாசிட்டிவான எண்ணங்கள் எல்லாம் சொன்னாலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய இடத்துல எச்சரிக்கையை சொல்ல வேண்டியதும் என்னோட கடமைங்கிறதுனால இதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். இதுல மட்டும் நீங்க கவனமா இருந்துட்டா இந்த குரு பெயர்ச்சியும் சரி, இந்த குரோதி வருடமும் சரி, துலாம் ராசிக்கு அருமையான வருஷமா தான் இருக்கும். துலாம் ராசிக்கு போன வருஷம் எல்லாம் குரு 7ல இருந்தார். அப்ப திருமணம் நடந்திருக்கும். இப்ப திருமணம் நடக்காம தள்ளி போனவங்களுக்கு இப்ப என்ன செய்யறது? 8ஆம் இடத்துல குரு இருந்தா என்ன? 8ஆம் இடம் என்பது கலத்திர ஸ்தானத்தை விட உயர்ந்த ஸ்தானம், மாங்கல்ய ஸ்தானம்ங்கிறது 8ஆம் இடம். அங்கே திருமணத்துக்கு உரிய கிரகமான சுக்கிரனோட வீட்டுல குரு வந்து அமர்கிறார். குரு மங்களகாரகன். மங்கள காரியங்களை நிகழ்த்துவதற்கு குரு பகவானின் அருள், குரு பகவானின் பார்வை கண்டிப்பாக அவசியம். அப்ப மாங்கல்ய ஸ்தானத்திலும் கலத்திர ஸ்தானத்திலும் குரு பகவான் வந்து அமர்வதால் நிச்சயமாக இந்த வருடமும் துலாம் ராசிக்கு திருமணம் செய்வதற்கு ஏற்ற வருடமாக இருக்கு. அப்ப உறுதியாக துலாம் ராசியினர் சென்ற வருடம் திருமணம் நடக்கல, வரன் அமையலங்கிறவங்க உங்களுக்கு மட்டும் ஒரு எக்ஸ்டெண்ட் பண்ற மாதிரி இது extension period, additional 1 year உங்களுக்கு திருமண வாய்ப்பும் திருமண யோகமும் கைகூடி வரும். துலாம் ராசியினருக்கு திருமணத்துக்கு ஒரே ஒரு பரிகாரம் தான் எப்பவுமே சுயம்வர கலா பார்வதி ஹோமம்ங்கிறது வந்து மகாலட்சுமி ஆலயத்துல பௌர்ணமியில செஞ்சு அதுல நீங்க கலந்துகிட்டீங்கன்னா உங்களுக்கு திருமண தடை நீங்கிடும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன், அவர்தான் கலத்தர ஸ்தானாதிபதியும் கலத்திர காரகனும். அப்படிப்பட்ட சுக்கிரனோட வீட்டுக்கு மங்களகாரகனான குரு வருவதால் அது உங்களுக்கு மாங்கல்ய ஸ்தானமாக இருப்பதால் உறுதியாக இந்த வருடமும் திருமண யோகம் கண்டிப்பாக கைகூடி வரும். திருமண தடை இருக்கிறவங்க மட்டும், அது வந்து ராகு கேது தோஷமா இருக்கலாம், செவ்வாய் தோஷமா இருக்கலாம், கலத்திர தோஷம், சர்ப்ப தோஷம் எதுவாக இருந்தாலும் முதல்ல நீங்க செய்யக்கூடியது என்னன்னா மகாலட்சுமியோட கோவில்ல லக்ஷ்மிக்கு முன்னாடி சுயம் வர கலா பார்வதி ஹோமம் பண்ணிக்கணும். அதன் பிறகுதான் ராகு கேது, சர்ப்பசாந்தி, செவ்வாய் தோஷம் பரிகாரம் அது இது எல்லாம் செய்யணும். அது செஞ்சுட்டா இந்த வருஷம் திருமண தடையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடும் வருடமாக இருக்கும். இந்த பலன் குரு பெயர்ச்சியை மட்டுமே வச்சு நம்ம சொல்லல. உங்க ராசிக்கு 5ஆம் இடமான கும்பராசியில் இருக்கும் சனி, 6ஆம் இடத்தில் இருக்கும் ராகு, உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கும் கேது, இதையெல்லாம் வச்சுதான் இந்த பலன் சொல்றதுனாலையும் இந்த கிரகங்கள் எதுவுமே இந்த வருஷம் பூரா பெயர்ச்சி ஆகாததுனால இந்த பலன்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு முழுமையாகவே பொருந்தும். அப்படி ஒரு அருமையான ஆண்டாக இருக்கிறதுனால இந்த வீடியோவை முழுசா பாருங்க. ஒவ்வொருத்தருக்குமே தனிப்பட்ட பலன்களும் இதுல இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியில விவசாயத்துல இருக்கக்கூடிய துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும்னா, மூலிகை பயிர், வாசனை பயிர், இந்த மாதிரியான பயிர்கள், மருத்துவ குணமுள்ள பயிர்கள், மருத்துவ குணமுள்ள பொருட்களை நீங்க விற்பனை செய்றீங்க, விவசாயத்துல வந்து நீங்க வந்து சாகுபடி பண்ணினா அவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் ரொம்ப அமோகமாக இருக்கும். காரணம் என்னன்னா, குருவின் பார்வை கேதுவின் மேல் படுவதால் நிச்சயமாக மூலிகை, மருத்துவ குணம், வாசனை திரவியங்கள் சார்ந்த பயிர், மலர், பழங்கள் போன்ற சாகுபடி செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு அருமையாக இருக்கும். தரிசு நிலத்தை வந்து பண்படுத்தக்கூடிய ஒரு வருஷமாக இருக்கும். அப்போ உங்களுக்கு ஏதாவது தரிசு நிலம் இருக்கு, அது பாறை கல் இந்த மாதிரி இருக்குன்னா அதை சீர்படுத்துறதுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பு ஏற்படும். அதே மாதிரி விவசாயத்தின் அளவு, இப்ப நீங்க ஏற்கனவே 5 ஏக்கர் விவசாயம் பண்றீங்க, உங்களுக்கு 7 ஏக்கர் இருக்கு அல்லது 10 ஏக்கர் இருக்குன்னா இந்த வருஷம் உங்களோட முழு நிலப்பரப்பையும் நீங்க விவசாயம் செய்யறதுக்கு அருமையான வருஷமாக இந்த வருஷம் இருக்கும். ரொம்ப முக்கியம், தொழில், வியாபாரம், வேலை, சர்வீஸ் இண்டஸ்ட்ரி எப்படி இருக்கும் அப்படின்னா அதுல புதிய வாய்ப்புகள் வரும், புதிய அணுகுமுறையை கடைபிடிப்பீங்க, அதுல செலவுகளை குறைப்பீங்க, சிக்கன நடவடிக்கையை மேற்கொள்வீர்கள். அப்ப சிக்கன நடவடிக்கை மேற்கொள்றதுனால திறமை இல்லாத வேலையாட்களை, சரியாக பர்ஃபார்ம் பண்ணாத நபர்களை நீக்கிட்டு திறமையான சரியான நபர்களை வேலைக்கு அமர்த்துவீர்கள். உங்களுக்கே ஏதோ வேலை இல்லைங்கிறதுக்காக ஒரு வேலை செய்யறேன்னு சொன்ன ஊழியர்கள் எல்லாருமே உங்கள் திறமைக்கான வேலையை தேர்ந்தெடுப்பீங்க. உங்கள் திறமைக்கான வேலை கிடைக்கும். உங்கள் திறமை அங்கீகரிக்கப்படும். ஒரு இன்கிரிமெண்ட் வந்தாலும் சரி, ப்ரொமோஷன் வந்தாலும் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு அந்த ப்ரொமோஷனையும் இன்கிரிமெண்ட்டையும் போடக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான வேலை அமையும். அருமையான இடத்துல வேலை செய்வீங்க. உங்களோட உயர் அதிகாரிகளோ உங்கள் நிறுவனத்தின் உரிமையாளரோ எல்லாருமே உங்களை புரிந்து கொள்வார்கள். உங்களோட கஷ்டத்தை கேட்பாங்க. ஏதாவது ஒரு வேலை உங்களுக்கு பிராக்டிக்கலா செய்ய முடியல, அது இன்னொருத்தர் இருந்தா பரவாயில்லன்னு நினைக்கிறீங்கன்னா, இவ்வளவு நாள் காது கொடுத்து கேட்காத மேல் அதிகாரியோ அல்லது நிறுவன உரிமையாளர்கள் உங்களை காது கொடுத்து கேட்டு அந்த வேலையை பகிர்ந்து கொடுப்பாங்க. அப்ப வேலை பளு குறையும். வேலையில உங்களை சுத்தி இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே உங்களை புரிஞ்சிக்காம இருந்திருப்பாங்க. அந்த நிலைமை எல்லாம் நீங்கி உங்களை சுற்றி பணி செய்யக்கூடியவர்கள் எல்லோரும் உங்களை புரிந்து கொள்ளும் ஒரு அருமையான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு அருமையான மாற்றம் வரும் ஆண்டாக, விரும்பியது நடக்கும் ஆண்டாக, நீங்கள் நினைத்தது பலிக்கும் ஆண்டாக, நினைத்ததை செயல்படுத்த அனைத்து விதமான சூழ்நிலைகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் ஆண்டாக இந்த குரோதி வருடமும் சரி குரு பெயர்ச்சியும் இருக்கும். சரியாக பயன்படுத்தினால் அரசியல்ல நீங்க கடைநிலை தொண்டராக இருந்தாலும் சரி, உயர்ந்த இடத்தில் இருந்தாலும் அதை விட அடுத்த இடத்திற்கு செல்வதற்கு அருமையான ஆண்டாக இந்த ஆண்டு துலாம் ராசியை சார்ந்த அரசியல்வாதிகளுக்கு உறுதியாக இருக்கும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் வரும். ஏற்கனவே இருந்த ஒப்பந்தங்களை நீங்க சரியா முடிச்சு கொடுத்துடுவீங்க. புதிய ஒப்பந்தங்கள் வரும் பொழுது மட்டும் கால் ஷீட் விவகாரத்திலையும் சரி, நேரத்தை ஒதுக்கி கொடுக்கறதுல, ஒரு புதிய ஒப்பந்தத்தை ஒத்துக்கிறதுல டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனையும் அந்த தேதி நேரத்தை சரியா நீங்க மெயின்டைன் பண்ணணும். மேனேஜர் பாத்துக்குவாரு, அல்லது நம்ம ஃபேமிலியில இருக்க யாராவது ஒருத்தர் அதை மெயின்டைன் பண்றாங்கன்னா அவங்க பாத்துக்குவாங்கன்னு நினைக்க கூடாது. ஏன்னா உங்களோட கால் ஷீட்லயோ நீங்க தேதி கொடுக்கறதுல சிக்கல்கள் வரும். அதை மெயின்டைன் பண்றதுல பல கஷ்டங்கள் ஏற்படும். அதனால மன உளைச்சலும் சரி, வேலையில ஒரு அலைச்சலும் ஏற்படும். உங்களோட பெயர் புகழ் அந்த நிறுவனத்துக்கிட்ட கெட்டு போற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. அவங்க உங்களோட சங்கத்துல போய் புகார் கொடுத்து உங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வாய்ப்பா அமைஞ்சிரும். அதனால உங்களோட கால் ஷீட் விவகாரமும் சரி, புதிய ஒப்பந்தத்திலையும் சரியாக படித்து பார்த்து அந்த ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுறதோ, தேதியை நீங்களே மெயின்டைன் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த வருஷம் பூராமே. மற்றபடி புதிய ஒப்பந்தங்கள் வருவதெல்லாம் நிறைய வரும். அருமையான பல வாய்ப்புகள் வரும். நல்ல நிறுவனங்கள் உங்களை தொடர்பு கொள்வார்கள். நீங்க விரும்பிய சில நிறுவனங்கள், விரும்பிய டைரக்டர், விரும்பிய அமைப்புகளோட சேர்ந்து நீங்க ப்ராஜெக்டுகள் பண்றதுக்கு அருமையான காலகட்டம். இந்த குரோதி வருடமும் குரு பெயர்ச்சியும் அருமையான மாற்றத்தையும் அற்புதமான சம்பவங்களையும் நிரந்தரமான வளர்ச்சியையும் நீடித்த புகழையும் கொடுப்பதற்கு ஒரு எளிய பரிகாரம். நீங்க எந்த துறையில் இருந்தாலும் சரி, கலைத்துறை, அரசியல், அறிவியல், விஞ்ஞானம், விவசாயம், எதுல இருந்தாலும் சரி, நீங்க எல்லாருமே வருஷத்துல 2 முறையாவதும் குறைஞ்சது இதை செய்யணும். அது வெள்ளிக்கிழமைகளில் லக்ஷ்மி குபேர வழிபாட்டை லக்ஷ்மி ஆலயத்தில் மேற்கொள்ள வேண்டும். லக்ஷ்மி கடாட்சம் நிச்சயமாக 8ஆம் இடத்தில் இருக்கும் குருவை மிக வேகமாக ஆக்டிவேட் செய்யும். அப்ப லக்ஷ்மி குபேரன் அருளால் உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். உங்கள் இல்லத்திலும் சரி, உள்ளத்திலும் சரி, தொழில் ஸ்தாபனத்திலும் வியாபார ஸ்தலத்திலும் நீங்கள் வேலை செய்யும் இடத்திலும் தொட்டது துலங்கும் காலமாக, வச்சது விளங்கும் காலமாக, ஜாக்பாட் அடிக்கும் காலமாக, அருமையான வாழ்க்கையையும் மன அமைதியான வாழ்க்கையும் நிம்மதியான வாழ்க்கை நிரந்தரமாக அமைய இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.